ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பெருவெள்ளம் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தது. இதுக்கப்புறமாச்சும் இந்த அரசுக்கு ஏதாவது அறிவு இருக்கும், பாடம் கத்துப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனா எந்த ஒரு அறிவும் இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப முக்கியமா தாம்பரம் மாநகராட்சிக்கு அந்த பகுதியில் எவ்வளவு ஏரிகள் இருக்கு. பல்லாவரம் பெரிய ஏரி, புத்தேரி, கீழ்கட்டளை ஏரி, நாராயணபுரம் ஏரி, பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட்னு வரிசையா. ஆனா இன்னைக்கு இந்த புத்தேரியோட நிலையை பாருங்க. இந்த புத்தேரியில முதல்ல பல்லாவரம் நகராட்சி இருந்தபோது அவங்க ஒரு பயோமீத்தனேஷன் பிளான் ஒன்று போட்டாங்க. என்ஜிடியில வந்து ஒரு கேஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் நீங்க ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கணும் அப்படின்னாங்க என்ஜிடியில. ஆனா இன்னைக்கு அது தாம்பரம் மாநகராட்சியான அப்புறம் அது என்ன, பல்லாவரம் நகராட்சி பயோமீத்தனேஷன் பிளான் கட்டினாங்கன்னா நாங்க சும்மா இருப்போமா, நாங்க இங்க ஒரு வெல்னஸ் சென்டர் கட்டுவோம்னு சொல்லிட்டு அந்த புத்தேரியில ஒரு உள் வாய்க்கால் வருது. இது ஒரு தாங்கல் பகுதியாக தண்ணீர் வந்து தேங்கி இப்படிதான் தண்ணி உள்ள வரும். இதெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு குறுகலா இருந்து சரியா இல்லாததுனாலதான் இந்த வெள்ளத்தின் போது மிகப்பெரிய அளவுல இந்த பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. தண்ணீர் உள்ள வரத்துக்கும் போதுமான வழி இல்லை, வெளியா கீழ்கட்டளைக்கு ஓடுறதுக்கும் வழி இல்லை. மிகப்பெரிய அளவுல ரோட்ல தண்ணி ஓடி கார்லாம் முழுகிற அளவுக்கு ஆச்சு. ஆனா இதற்கு பிறகும் தாம்பரம் தாம்பரம் மாநகராட்சிக்கு அறிவு வரலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த உள்வாயில் பகுதியில அவங்க நாங்க ஒரு வெல்னஸ் சென்டர் கட்ட போறோம், ஒரு அரசு அந்த சின்ன மருத்துவ பிஹெச்சி மாதிரி ஒரு மருத்துவமனை கட்ட போறாங்க, இந்த வெல்னஸ் சென்டர் மாதிரி. இதுல என்னன்னா, இதுல இருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளதான் ஒரு பிஹெச்சி இருக்கு. அங்க ஒரு ரெண்டு ஏக்கருக்கு அரசு நிலமே இருக்கு. ஸோ நீங்க நினைச்சீங்கன்னா அங்க கட்டலாம், இன்னும் பெருசா கூட அதை எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணி கூட கட்டலாம். ஆனா ஒரு ஏரியுடைய உள்வாயில் தாங்கல் பகுதியில வந்து கட்டுறோம்னு சொன்னாங்கன்னா இவங்க யோசிச்சு பாருங்க, கவலையே படலை. எவ்வளவு தண்ணி உங்க வீட்டுக்குள்ள வந்தா என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தாம்பரம் மாநகராட்சி நினைக்குது. இவங்க என்னதான் என்னடா மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே, இனியாவது மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. இந்த தாசில்தாரு இங்க ஒரு ஆர்ஐ ஆபீஸ் கட்டுறதா இருந்தாங்க. அப்போ ஏற்கனவே நம்ம அப்போஸ் பண்ணி சொன்ன போது அங்க வந்து தாம்பரம் தாசில்தார்ல இருந்து ரெவென்யூல இருந்தும் பிடபிள்யூடில இருந்தும் ரெண்டு இடத்துல இருந்தும் வந்து சவறு வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க அதான் அந்த, அந்த தாசில்தார் அலுவலகம் எங்க இருக்கோ அது வரைக்கும் மார்க்கிங் பண்ணியிருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனால் அப்படி ஒரு மார்க்கிங் இருந்தும் கூட இதை பத்தி நாங்க துளியும் கவலைப்பட மாட்டோம், என்ஜிடி ஆர்டர் சொன்னா என்ன, நாங்க எல்லாம் என்ஜிடியை மதிக்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு தாம்பரம் மாநகராட்சி இந்த ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அரசே செய்யக்கூடிய லீகலைஸ்டு என்க்ரோச்மெண்ட்னாலதான் பட்டா இருக்கும். இந்த இடம் வந்து கேட்டா இந்த இடம் கவர்மெண்ட் லேண்டு, நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு அரசாங்கம் கொஞ்சம் கூட ஒரு கூச்சமே இல்லாம சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு நீர்வழிப்பாதை, ஒரு நீர்வழிப்பாதையோ நீர்நிலையோ மாற்றி அமைக்கக்கூடிய உரிமை ஒரு அரசாங்கத்துக்கே கிடையாதுன்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க, ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு சொல்லியும் கூட சட்டத்தை நாங்க மதிக்க மாட்டோம்னு தாம்பரம் மாநகராட்சி இப்படி செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு இவங்க யாருக்கும் மக்கள் மீது அக்கறை இல்லை அப்படிங்கிறது தான் இது காட்டுது. இது போன்ற நீர்வழி பாதைகளை, நீர்நிலைகளை மீட்கணும் அப்படின்னு சொன்னா மக்களாகிய நம்மால மட்டும்தான் முடியும். அதனாலதான் வருகிற பிப்ரவரி நாலு கேளு சென்னை கேளு அப்படிங்கிற நிகழ்வு வள்ளுவர் கோட்டத்துல காலை ஒன்பதரை மணிக்கு நடத்த இருக்கிறோம். இது போன்ற கேள்விகளை வலுவாக தாம்பரம் மாநகராட்சி ஆணையரை நோக்கி, உங்களுக்கு ஏதாவது துளியாவது அக்கறை இருந்தா இந்த வேலையை செய்ய மாட்டீங்க, உடனடியாக இதை நிறுத்துங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டனம் தெரிவித்து பேச இருக்கோம். வாங்க, இந்த நீர்நிலைகளை மீட்போம்.